Ma'am, இப்போ நம்மளோட முந்தைய வீடியோவில் வந்து ஃபிட்னஸில் வெயிட்டு, ஸ்ட்ரென்த்து, ஸ்டாமினா பற்றி, ஃபிசிக்கல் பேலன்ஸ் பற்றி பார்த்தோம். இப்போ மென்டல் பேலன்ஸ்க்கு ஏதாவது ஆப் இருக்குமா மேம்? எது பண்ணாலும் இப்போ மன நிறைவோடு பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறோம்ல. ஏன்னா சிலர் செய்வாங்களே கண்டி அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, ஏதோ கடமைக்கு செய்கிறோம் அப்படின்ற மாதிரி செய்வாங்க.
ம்.
ஸோ நான் நம்மளோட மென்டல் எபிலிட்டியை பில்ட் பண்ணிக்கிறதுக்கும் அதுக்கு ஏதாவது ஃப்ரீக்வன்சிஸ் மூலமாக கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் அது நமக்கு ப்ரோக்ராம் இருக்கா மேம் நம்ம ஹீலியில்?
ம். ம். ஆமாம், ஹீலியில் அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வந்து ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ முதல்ல அதை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும், அது நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு முன்னாடி வந்து இந்த மைண்ட் ரிலேட்டடாக சில இன்சைட்ஸ் வந்து கொடுக்கணும்னு நான் விருப்பப்படுறேன்.
ம் ம்
ஏன்னா இப்போ மைண்ட் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு பாடி எடுத்துக்கிட்டால் அது வந்து என்ன சொல்லுவாங்க, த்ரீ ஃபேஸஸ் ஆஃப் இதுன்னு சொல்லுவாங்க. மைண்ட், பாடி அண்ட் சோல் அப்படின்றது சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த மூணும் வந்து ஒன்றா இருக்கணுன்றது தான் இப்போ யோகா அப்படின்னாவே union of mind, body and soul தான் சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம ஒரு ஆசனா பண்ணும்போது, இது நான் ப்ரீவியஸ் வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். இப்போ அதாவது ஒரு ஆசனா பர்டிகுலராக ஒரு ஆசனா பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஆசனா பண்ணுற இது வந்து ஃபிசிக்கல் பாடியில் ஆக்ஷன் நடக்குது. ஆனால் மென்டல் பாடி என்ன பண்ணிகிட்ருக்குன்றது நம்ம வந்து அவேர்னஸாக கவனிக்கணும். வெதர் மென்டல் பாடியும் இந்த ஆசனாக்குள்ளே நமக்கு வந்து இன்வால்வ் ஆகி இருக்குதா, இல்லை மென்டலி நம்ம வேறு எங்கேயாவது வந்து அலைஞ்சிட்ருக்கா, வெளியில் வேறு ஏதோ வந்து தாட்டில் வந்து சிக்கிக்கிட்டு இருக்கா, அது பார்க்கணும். அதே மாதிரி எமோஷ்னல் பாடி எப்படி இருக்குன்றதும் பார்க்கணும். ஸோ எமோஷன்ஸும் வந்து இந்த ஆசனாக்குள்ளே இந்த பர்டிகுலர் ஆசனா பண்ணுறதுல நிலச்சிருக்கா, இல்லை அதுவும் வந்து மைண்ட் எங்கே அலைஞ்சிட்ருக்கோ அதோடைய தாட்லேயே வந்து இதுவும் வேறு ஏதாவது ஒரு எமோஷன்ஸை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிகிட்ருக்கான்றதை நம்ம பார்க்கணும். ஸோ இது மூணுமே வந்து ஒன்றா இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த ஆசனா பண்ணுறதுக்கான எஃபெக்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. ஸோ இது மூணுடைய இதுவும் ஒன்றா இருக்கும்போது தான் அந்த பர்டிகுலர் ஆசனாவுடைய இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேலேயே வந்து கிடைக்கும். அதுதான் வந்து union of body, mind and soul அப்படின்னு சொல்கிறது. இப்போ இதே தான் வந்துட்டு நம்ம வந்து ஒரு மெடிடேஷன் ஆகட்டும், இல்லை நம்ம ரேக்கிலே நம்ம சொல்லி தந்த பிறகு வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. சில ரேக்கி ப்ராக்டிசஸ் வந்து நம்ம சொல்லியிருக்கோம், அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுலேயும்னாலும் நம்ம என்ன சொல்கிறோம், அந்த காஸ்மிக் எனர்ஜி உள்ளே வரும்போது காஸ்மிக் எனர்ஜின்றது என்ன ஏதுன்றதெல்லாம் கிளியராக நம்ம நிறையவே ப்ரீவியஸாக நம்ம வீடியோஸில் சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ வந்து அந்த இது எனர்ஜி நம்ம ரிசீவ் பண்ணிக்கிற இதில் இருக்கணும்னா நம்ம முதல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பனாகவும் ரிசப்டிவாகவும் இருக்கணும். ஸோ எங்கே அந்த ரிசப்டிவிட்டி வந்து குறையுது அப்படின்னு பார்த்தா இந்த மைண்டில் தான் வந்து ரிசப்டிவிட்டி குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா எதுவாக இருந்தாலும் சில பேர் வந்து சில பிலீவ்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு லிமிட்டிங் பிலீவ்ஸாக அவங்களுக்கே தெரியாது, அது வந்து ஆயிருக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு ஓப்பன்னஸ் இல்லாத ஒரு ஜட்ஜ்மெண்டலான இல்லை லாஜிக்கல் திங்கிங்கில் சிக்கிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்காக வந்து அந்த நபர் வந்து ஒரு ராங்கான இதில் இருக்காங்க அப்படின்றது இல்லை. இதெல்லாம் ஒரு அவேர்னஸ்க்காக நம்ம சொல்கிறது. இது எதுக்காக சொல்கிறோன்னா, இதை வச்சு அவங்க மைண்ட் பேட்டர்ன் எப்படி இருக்குது, அவங்க மைண்டு வந்து பேலன்ஸ்டாக இருக்கா, அப்போ அதில் வந்து அவங்க எங்கேயாவது லேகிங்கில் இருக்காங்க, எங்கே மிஸ்ஸிங் கேப் இருக்குன்றது தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான் நம்ம வந்து இதை வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ அந்த மிஸ்ஸிங் கேப் தெரிஞ்சிருச்சுன்னா அப்போ அதுக்கான சொல்யூஷன் வந்து ஈஸியாக நம்மக்கிட்ட தான் இருக்குன்றது நமக்கு வந்து ஐடென்டிஃபை ஆகிடும்.
ஓகே.
ஸோ இப்போ ஒரு மைண்டு வந்து ஒரு பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன வேணும், அது முக்கியமாக வந்து எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணுறேன்னா அவேர்னஸ் இருக்குது. Awareness is a key for every திங்கிறது சொல்லுவாங்க. ஸோ நம்ம எது செஞ்சாலும் நமக்குள்ளே வந்து அந்த அவேர்னஸ் இருக்கா. இப்போ நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு தாட்டாக நமக்கு வருது, அந்த தாட்டுக்கு வரும்போதே நமக்குள்ளே அவேர்னஸ் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த தாட் வந்து ரிலவெண்ட்டான தாட்டா, இந்த தாட்டுக்கு நம்ம வந்து சக்தி கொடுக்கலாமா? ஏன்னா நீங்கள் கண்டினியூஸாக காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் அந்த தாட் வந்து உங்களுக்கான ரிலவெண்ட்டான தாட் இல்லை, அது ஒரு அன்வான்டான தாட்னா என்ன பண்ணிடும் உங்கள் மைண்ட் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கே தெரியாத அது ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கும். அது ஒரு அதுதான் நாங்கள் மைண்ட் ட்ரிக்குன்னு அப்படின்னு சொல்லுவோம். அது அது நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து தெரியறதுக்கு முன்னாடியே அது என்ன பண்ணும், ஒரு வீடியோ க்ரியேஷன் மாதிரி பேக்ரவுண்டில் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும்,
வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி நெகட்டிவ் பாத்திரத்தை நோக்கி நம்மளை தள்ளிடும். ம் ம்.
தள்ளிட்டே இருக்கும். அதாவது அந்த விஷயம் வந்து நடந்திருக்கவே நடந்திருக்காது, ஆனால் இது நடந்ததாகவே அதுவே ஒரு கற்பனையை பண்ணி அது வந்து ஒரு ஒரு சிங்கிள் தாட்டில் தான் அதை ஆரம்பிச்சிருக்கோம்.
கற்பனைக்கு ஆமா
ஆனால் அந்த சிங்கிள் தாட்டை நம்ம அவேர்னஸாக அதை ஹேண்டில் பண்ணாமல் அதை மிஸ் பண்ணியிருந்தோன்னா அது ஒரு பெரிய பூதாகாரமான ஒரு பிக்சரே வந்து அது வந்து க்ரியேட் பண்ணிடும். அப்போ என்ன பண்ணியிருக்கோம், இந்த மைண்டுக்கே வந்து இந்த மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணிட்ட பிறகு இதுக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க, இதையே நினச்சிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் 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 போகும்போது சப்கான்ஷியஸ் மைண்டில் இது போய் ஸ்டோர் ஆகும்போது இது நடக்கவே நடக்காததை ஆனால் நடக்கிற மாதிரி அதுக்கான சூழலை வந்து நமக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துரும்.
கற்பனை பண்ணி
ஸோ என்ன பண்ணிடும், இப்போ இது வந்து நீங்கள் கான்ஷியஸ் இல்லாமல் இதை வந்து அதை பற்றி நினச்சிட்டே இருக்கிறீங்க, அதை வந்து உள்ளே சென்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ஆட்டோமேட்டிக்காக எமோஷன்ஸை வந்து கலக்குது அப்படின்னாவே எப்போவுமே எந்த ஒரு தாட்டோடையும் ஒரு எமோஷன்ஸ் வந்து கனெக்ட் ஆகுது அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சப்கான்ஷியஸ்குள்ளே வந்து இறங்கி போயிடும். ஸோ அப்போ சப்கான்ஷியஸ்குள்ளே இறங்கி போயிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அது வந்து உங்களுடைய ஃபிசிக்கல் ரியாலிட்டியில், அதாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அது நடக்கிற மாதிரி அது வந்து கொண்டு வந்துடும். ஸோ அதனால தான் எப்போவுமே வந்து ஒரு தாட் வருதுன்னா அதில் உடனே எமோஷன்ஸை மிக்ஸ் பண்ணவே கூடாது. அந்த தாட்டை வந்து அந்த அவேர்னஸோட ஹேண்டில் பண்ணுறதுக்கு பார்க்கணும். ஏன் அவேர்னஸை வந்து நம்ம கீன்னு சொல்கிறோன்னா, நீங்கள் அந்த இடத்துலையே வந்து அதை ஸ்டாப் பண்ணிவிடுவீங்க. இப்போ இந்த தாட் வந்து சரியான தாட் இல்லை, இது எனக்கு ரிலவெண்ட்டான தாட் இல்லை, இது வந்து எனக்கோ என் ஃபேமிலிக்கோ இது ஒரு நல்ல நரிஷ் பண்ணுற கூட தாட் கிடையாதுன்னு உங்களுக்கு ஐடென்டிஃபை ஆகிடுச்சுன்னா நீங்கள் இமீடியட்டாக அந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிடணும். அதை ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து ஃபர்தராக மூவ் ஆகாது. அதை ஸ்டாப் பண்ணாத விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டா தான் வந்து அதுவே இந்த பின்னல் பின்னுறது அப்படி சொல்லுவாங்களே, வெப்பு மாதிரி, ஸ்பைடர் வெப்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது ஸ்பைடர் வெப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஐடென்டிஃபையே பண்ண முடியாது, எங்கே ஸ்டார்ட் ஆகுது எங்கே எண்டுன்றது அதை சொல்ல முடியாது.
ஸ்டார்டிங் எண்டிங் இருக்காது. கரெக்டு தான் மேம்.
ஏன்னா ஸ்பைடருக்கே வந்து அது தெரியாது, அது எங்கேயோ ஒன்று ஆரம்பிச்சிருக்கும், அது கண்டினியூவாக வெப் பின்னிட்டே போயிட்டே இருக்கும்.
ம்.
வெப் பின்னிட்டே போகிறது எதுக்குன்னா அதோடைய சேஃப்டிக்காக அது வந்து பின்னிட்டே போகுது. அது மாதிரி தான் இந்த மைண்டும் ஸ்பைடர் வெப் மாதிரி ஒரு நேரத்தில் அதை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு அந்த தாட்டனா, அந்த தாட்டை அந்த இடத்துல நம்ம கட் டவுன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டா அது ஸ்பைடர் வெப் மாதிரி க்ரியேஷன் பண்ணிக்கிட்டே போகும். எதுக்குன்னா அதை அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. இப்போ எப்படி ஒரு ஸ்பைடர் தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு அந்த வெப்பு க்ரியேட் பண்ணி அதில் அது வாழுதோ அதே மாதிரி தான் இந்த மைண்டு வந்து அதை தான் மைண்ட் ட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து அதோடைய இதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க அது அது வந்து உயிர் வாழறதுக்கு. அதாவது இப்போ எப்படி சொல்கிறதுனா, இப்போ வந்து ஒரு கிச்சனில் வந்து ஒரு எண்ணெய் வந்து ஸ்பில் ஆகிடுச்சு, இல்லைன்னா அந்த இடத்துல வந்து ஒரு அழுக்கான இடமா இருக்குது, நீங்கள் கவனிக்காத விட்டுட்டீங்க. நாள் பட நாள் பட என்ன ஆகும், அந்த இடத்துல வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து பூச்சிகள் வர ஆரம்பிக்கும், எறும்பு வந்து போகும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல அதிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த எனர்ஜியை வந்து அதை அந்த இதை இன்னும் நீங்கள் க்ளீன் பண்ணவே இல்லை, உங்கள் கண்ணுக்கே படாதுன்னா புழுக்கள் கூட ஃபார்ம் ஆகும். ஸோ அப்போ என்ன ஆகும், அந்த இடத்துல அந்த அழுக்கு சேர்ந்துருது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
அப்போ அழுக்கு சேர்ந்ததால் அங்கே புழுக்கள் வந்து வருது. அப்போ புழுக்கள் வந்துன்னா என்ன பண்ணும், அந்த புழுக்களை அதை தின்னு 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 பெருக்கும். பெருகி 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 திரும்ப அந்த அழுக்கை தின்னு தின்னு பெருகி பெருகி அழுக்கு கடைசியில் வரைக்கும் பொட்டு அழுக்கு இல்லாத வரைக்கும் அது தின்னு அது பெருகி அது இறந்து போகிற வரைக்கும் அது வந்து அந்த இடத்துல இருக்கும்.
அந்த இடத்துலயே இருக்கும்.
அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அந்த இடம் ட்ரையாக இருக்கும், அந்த இடமே அந்த மாதிரி புழுக்கள் வந்து இறந்து போயிருக்கும். ஏன்னா அந்த அழுக்கு இருக்கிற வரைக்கும் அது தின்னு தின்னு வரும்.
ம். அதுதான் நம்ம ஆரம்பத்திலே ஃபஸ்ட்டே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த எப்படி தாட்ஸை கட் பண்ணும்போது முதல்லயே அதை க்ளீன் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி வளர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஆமாம், அப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டா அந்த சுத்தமாயிடும்ல.
அது அதான் அதான்
அது மாதிரி வந்து தாட்லேயும் வந்து நம்ம இது எதுக்கு உங்களுக்கு ஒரு மெட்டீரியல் எக்ஸாம்பிள் சொல்கிறோன்னா, இந்த மாதிரி தான் மெட்டீரியலாக, அதாவது ஃபிசிக்கல் வேர்ல்டில் கண்ணுக்கு தெரியறத நம்ம இது வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், நடந்திருக்கும்.
கிளியர் கட். கண்டிப்பாக.
அதனால் இது வந்து ஒரு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இதே தான் பேக்ரவுண்ட் ப்ராசஸ் ஆஃப் the மைண்டுக்கு நம்ம சொல்கிறது. மைண்டை வந்து யாரும் பார்க்க முடியாது, என்ன செய்யுதுன்றதை எல்லாருக்கும் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் இது மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து பின்னாடி வந்து மைண்டு வந்து மைண்ட் ட்ரிக்ஸுன்னு நம்ம அதை நேம் பண்ணி சொல்கிறோம். ஒரு ஸ்பைடர் வெப் மாதிரி வந்து அதுக்கே தெரியாத பின்னல் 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 பின்னிக்கிட்டே போயிட்டே இருக்கும். அந்த இடத்துல அந்த மைண்டு உயிரோடு இருக்கிறதுக்காக அது வந்து ஆக்டிவாக இருக்கிறதுக்காக இதை ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம சிக்கலை கொண்டு போகிறதுக்கு அப்படியே பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அப்போ அங்கேயே நம்ம ஸ்டாப் பண்ணி அதை ஃபஸ்ட்டு தாட்லேயே வந்து நம்ம கட் டவுன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு அது வந்து போகவும் போகாது. அப்போ நமக்கு ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் அந்த மாதிரி நடக்கவும் நடக்காது. நம்ம அந்த அவேர்னஸோடு இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதெல்லாம் வந்து நெகட்டிவ் ஆஸ்பெக்டில் எப்படி நடக்கும்னு நம்ம சொல்கிறோம். அதே பாசிட்டிவ் ஆஸ்பெக்டில் நீங்கள் அதை அங்கேயே கட் டவுன் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு வர தாட்டும் நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பழக்கம் தான் இதுவே வரணும். ஒரு கன்சிஸ்டன்ட் ப்ராக்டிஸில் தான் இது வர முடியும். இப்போ நீங்கள் ஒரு தாட்டை பார்க்குறீங்க, இது வந்து சரியில்லைன்றதை நீங்கள் கட் ஷார்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து அந்த இடத்துல அவேர்னஸோடு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதை கட் ஷார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதை விட்டுட்டிங்கன்னா அந்த தாட் என்ற எண்ட் ஆகிறதும் உங்களுக்கு தெரியாது, நெக்ஸ்ட்டு தாட் அதில் வந்து கனெக்ட் ஆகிறதும் உங்களுக்கு தெரியாது. ஸோ ஒரு தாட் ஓட்டி ஒரு தாட் ஓட்டி ஒரு தாட் ஓட்டி தான் அது வந்து அந்த மயில நூல் சொல்லுவாங்களே அந்த மாதிரி அப்படியே நூலாக வந்து பின்னிட்டே போகும். அந்த இடத்துல நீங்கள் அதை வந்து கட் பண்ணி இது க வேண்டியதில்லைன்னு வந்து நீங்கள் கட் பண்ணும்போது தான் அடுத்த தாட் வரும்போது உங்களுடைய இன்னொன்று ஒரு ஃபேஸ், அதாவது எப்படி சொல்கிறதுனா மைண்டே வந்து பல விதத்தில் நமக்குள்ளே இருக்கும். அதாவது சோல் ஆக்ஷன்ன்றது சொல்லுவாங்க. அந்த சோல் வந்து தான் அப்சர்வராக உள்ளே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து நீங்கள் ரீஆக்டிவேட் பண்ணணும், அதுதான் இக்னைட் பண்ணணும். அப்போ அதை பார்த்து அந்த அவேர்னஸோடு அதை ஸ்டாப் பண்ணிட்டோன்னா அடுத்த தாட்டு அதே மாதிரி பார்க்குறீங்க, அதை ஸ்டாப் பண்ணுறீங்க, அடுத்த தாட்டை அப்படியே பார்க்குறீங்க, ஸ்டாப் பண்ணி, அப்போ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக கண்டினியூஸாக போகிற தாட் வந்து ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிக்கும். அப்போ ஒன் பை ஒன் தாட்டாக வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த இதில் வந்துட்டு நம்ம ஓவர் the ப்ராக்டிஸில் ஓகே இந்த தாட்டு கரெக்டு, இந்த தாட், ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கே சொல்கிறோம் அப்படின்னா இல்லை மேடம் எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு கண்டினியூ ஓடிக்கிட்டே இருக்குது, என்னால் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாத மாதிரி என்ன வருது என்ன போகுதுன்னே தெரில, அப்படியே ஒரு ரயில்வே ட்ராக்கு ஓடுற மாதிரி ட்ரெயின் பொட்டிங்க வந்து கனெக்ட் ஆகி போகிற மாதிரி அப்படி லாங்காக இருக்குதுன்ற மாதிரி இருக்கும். அது அதுக்கு தான் வந்து நம்ம அந்த மெடிடேஷன் ப்ராக்டிஸ்லாம் நம்ம சொல்கிறது. ஏன்னா அந்த தேவையில்லாத அன்வான்ட் தாட்ஸை வந்து கட் ஷார்ட் பண்ணி ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் வந்து மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது தேவை இது தேவையில்லைன்றது தெரிய வரும். அப்போ அதில் ப்ராக்டிஸ் நம்ம வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணும்போது என்ன ஆகிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாட்டோடைய இது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய போகிறது வந்து ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். அதாவது கொச்ச மொச்ச கொச்ச மொச்ச கொச்ச மொச்சன்னு போகிறது கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு வர ஆரம்பிக்கும். அப்புறமேட்டு கொஞ்சம் நிறைய கேப் விட்டு கேப் விட்டு வரும். அதுக்கப்புறம் அந்த கேப் வைடன் ஆகிட்டே வரும். அந்த கேப்பு தான் வந்து உங்களுடைய அவேர்னஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது. ஸோ அதுதான் அந்த இது ரொம்ப பொட்டென்ஷியலான ஒரு விஷயமே.
அதான் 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 அதாவது மேம் என்ன சொல்ல வராங்கன்னா, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்னு நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் நமக்குள்ளே இருக்கும்.
ஓகேவா?
எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டும்தான் வந்து நம்ம எப்பவுமே முள் நிறுத்திக்கணும். நெகட்டிவ் தாட்ஸ் வருது.